விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். குட் மார்னிங் அண்ணா. Morning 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 morning.
நிறைய தகவல்கள் எடுத்துக்கொண்டு வந்திருப்பீங்களே. Good morning.
வந்திருக்கிறேன், எல்லாம் படிச்சுதான் வந்திருக்கிறேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு பொற்கால புதன்ல சந்திக்கிறவன் அண்ணா. எனக்கும் பொற்கால புதன்னா அப்படி கொள்ள விருப்பம் அண்ணா.
அது எங்களுக்கு தெரியும். நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அடிக்கடி சொல்லி எல்லாருக்கும் தெரியும்.
எனக்கு ஒரு பாட்டு இன்றைக்கு ஒரு டெடிகேட் தருவீங்களா ப்ளீஸ்? நான் கேட்கிற பாட்டும்
கட்டாயம் கட்டாயம். நீங்க கேட்குற பாட்டா?
ப்ளீஸ் அண்ணா.
சரி, நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம்.
ஓ வானம் என்ன பூமி, அந்த பாட்டு எனக்கு நேற்றையிலிருந்து முணுமுணுத்துக்கண்டு இருக்கிறேன். அப்ப இன்றைக்கு கூட நிகழ்ச்சியில நான் கேட்கணும் Please, promise.
ரைட் ரைட் ரைட். ஓ, கட்டாயம் கட்டாயம்.
சரி ஓகே அண்ணா.
ம்.
அப்ப நான் ஒண்டா ஒண்டா படிக்க போறேன். என்னன்னா நள்ளிரவோட போயிட்டு போல இருக்கு. தேர்தல் யாரு தேர்தல் தொகுதி அறிவிக்கிறதெல்லாம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு போல.
ஓ, அதிகாரம் போயிருக்கு. ஆனா இப்பவே அவசரமா சொல்ல மாட்டார்களாம். இந்த மாதம் முடிவதற்குள் திகதி அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க.
ஓ அதுதான் அதுதான் நேற்று 1 கோடி சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் ஆணைக்குழு.
ம்
அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குது வீரகேசரி பத்திரிகையில. ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை ஏதும் கிடையாது, மாத இறுதியில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். 1,71,40,000 பேர் வாக்களிக்க தகுதி தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குன்னா.
ம்.
இந்த அரசியல் அமைப்புன்ற ஒரு அமைப்பு இருக்குத்தானேனா, அதனுடைய ஏற்பாடுகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டம் என்பவற்றுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை தாங்கள் முன்னெடுத்திருக்கிறாங்களா.
ஓம் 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 ஓம். ம் ம்.
ஆரம்ப கட்ட பணிகள் இப்போது நிறைவடைந்திருக்கிறதா. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை இந்த மாத இறுதிக்குள் அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ஓம் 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 ஓம்.
இந்த மாத இதுக்குள்ள அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
எனவே குழப்பங்கள் தேவையில்லை, அது நடக்க வேண்டிய இதுல நடந்தே தீரும்.
ம் ம்.
வீணான குழப்பங்கள் இப்ப என்ன குழப்பங்கள் வந்து கொண்டு இருக்குன்னா சொல்றாங்க. யாப்பங்களை திருத்தி ஜனாதிபதி பதவி காலத்தை குறித்து அவங்க ஒரு இதை கொண்டு வர போறாங்களாம்.
அதான் அதான்.
நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறார், அப்படி ஒரு இது வந்தால் தாங்கள் அதுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் என்று பாராளுமன்றத்துல.
ம் ம். 2-3 விஷயங்கள் சொல்லப்படுது நீங்க சொல்ற மாதிரி. இப்ப நீதிமன்ற தடை ஏதும் வந்தாலே ஒழிய தேர்தலுக்கு எந்த சிக்கலும் கிடையாது என்றும் தேர்தல் திணைக்களம் எல்லாம் அறிவித்திருக்கிறது.
ஆ ஆ
தடை ஒன்று பிறப்பிக்கப்பட்டால் சரி, ஆனால் தடை எதுவும் இல்லை, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது என்று. ஆனால் மறுபக்கத்தில் இப்படியும் சில அரசியல்வாதிகள் அரசியல் மேடைகளில் சொல்கிறார்கள், ஜனாதிபதிக்கு இன்னும் சந்தர்ப்பங்கள் இருக்காம், சில சில வழிகள் இருக்காம். நீங்க சொன்னது போன்ற அந்த யாப்பை திருத்துறம், யாப்பை திருத்துறம்.
ஓ ஓ அவரோட மூளை என்ன சொல்லுவாங்க தானே பொதுவாக, இன்னும் அவர் அறிவிக்கல தானே, தான் தான் அப்படி இன்னும் உத்தியோகமா அறிவிக்காமையும் இருக்கிறாரு.
ம் ம்.
என்ன அதுலயும் ஒரு ஓ பண்டைய கண்டியில போய் பேசியிருந்தார் தானே.
அவர் ஒரு பொது சின்னத்துல தான் இறங்க போறாராம். ம் ம்
என்ன ஐக்கிய மக்கள் சக்திக்கு இன்னும் நேரம் இருக்கிறது, நீங்க கட்சிகளை பார்க்காதீங்க, நாட்டை பாருங்க, என்னோட இன்னும் வந்து இணையலாம் என்ற மாதிரி சொல்லி இருக்கிறாரு.
ம் ம் ம்.
அண்டைய கண்டியில பேசிட்டு இருந்தார்.
ஓ.
பாத்தீங்களா அந்த ஸ்பீச்சை பாத்தீங்களா, கேட்டுனீங்களா?
ம் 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 ம். பார்த்தேன் ஆகவே ஒரு யாப்பு திருத்தம் பற்றிய பேச்செல்லாம் அவசரமாக எதற்காக அந்த யாப்பு திருத்தம் 6 ஆண்டு 5 ஆண்டு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு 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 சர்வஜன வாக்கெடுப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு போறதுக்கு பார்க்குறாங்க. ஜனாதிபதிக்கு அந்த நேரத்தில் ஒரு அதிகாரம் வந்துருமாம், உடனடியாக இப்படி ஒன்றை சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றுக்கு இதை விடுங்கள் என்று சொல்றதுக்கு இப்படி இப்படி சில சில மேடைகளில் சில சில அரசியல்வாதிகள் பதிவு செய்கிறார்கள். ஆனால் எல்லாம் என்னென்றாலுமே அரசியலமைப்பு பிரகாரம் தான் எல்லாம் நடக்கும்.
ஓ
ம்
நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் செலவுகளுக்குன்னா 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காம். ஜனாதிபதியுடன் நாங்கள் பேசவில்லை என்கிறார் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் ரத்நாயக்க. தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் சொல்லியிருக்கிறார்.
ம்
சரியா?
ம் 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 ம்
எனவே அவங்க அதை உறுதியா இருக்கிறாங்க, காசெல்லாம் ரெடி ஒதுக்கீடு ஜனாதிபதியோடு நாங்கள் பேசவில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
சரியானா?
சரி.
நல்லிணக்க மேம்பாட்டுக்கான நடவடிக்கையை தொடருங்கள், அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவோம் என்கிறது அமெரிக்கா.
ம்
விளங்குதோ? நல்லிணக்க இந்த மனித உரிமைகள் தெரியும் தானே, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
அதை உறுதிப்படுத்துவதை இனங்காண கொண்டு இலக்காக கொண்டுன்னு அனைவரையும் உள்ளடக்கிய செயற்திறன்மிக்க நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கு.
ஆ
உணவுப் பொருட்களுடைய விலைகள் 20 வீதத்தினால் குறைக்கப்பட வேண்டும். மின்சார கட்டண திருத்தத்தை அடுத்து அரசாங்கம் வலியுறுத்தல். நீங்க காலையில சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இணக்கம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா பேர் முருகல்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி முரண்டு குடிக்கிறாங்கன்னு.
ஓ அதானே அதுதானே. ஓ, மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டாலும் எங்களுடைய பொருட்களுடைய விலைகள் அவ்வளவு குறைக்க இயலாது, இவ்வளவு குறைக்க இயலாது, குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற வியாபாரிகள் இருக்கிறாங்க.
ஓ அப்ப என்ன மாதிரி என்று தெரியவில்லை.
ம்
என்னன்னா பாரிஸ்ல ஒலிம்பிக் எல்லாம் நடக்க போகுது பிரான்ஸ்ல.
ம் ம்
அதற்கான சுடர் கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய இலங்கையை சேர்ந்த தர்சன் செல்வராஜா.
தர்ஷன். ம் ம்
நேற்று முன்தினம் பாரிஸ்ல அந்த ஒலிம்பிக் சுடரை ஏந்தி சென்ற புகைப்படத்தோடு வந்திருக்குது.
எல்லாருக்குமே பெருமையான விஷயம் இதுதானே. ம்
பாரிஸில் ஒலிம்பிக் சுடரை ஏந்திய தர்ஷன் என்கிற செய்தி வந்திருக்கிறது புகைப்படத்துடன்.
ம் ம்
ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்த சர்ச்சை யாப்பு திருத்தத்துக்கு சட்டமா அதிபர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
அதே மாதிரி பொதுஜன பெரமுன ரணிலை ஆதரிக்கும் தம்மிக்கவுக்கு போட்டியிட என்ன தகுதி இருக்கிறது என்று மஹிந்தானந்த அளுத்கமகே கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஓ, நேற்று ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார். அதுல நேரடியாக கேட்கிறார், இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்கிறார்.
அந்த மாதிரி இருக்கு.
ம்
வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு நிபந்தனையுடன் பிணை. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு.
ஃபேஸ்புக்கில் நேரலையெல்லாம் போடுறதுக்கும் தடை.
தடை விதிக்கப்பட்டிருக்கு. என்னத்தை சொல்றது என்னன்னா, இப்ப காரெல்லாம் விற்க போற ரெண்டும் போட்டிருக்கிறார்.
ஓ
தன்னிட்ட வாதாடுறதுக்கு வக்கீலுக்கு லாயருக்கு கொடுக்கறது காசும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்.
ம்
அதில் ஒரு குரல் பதிவும் Sooriyan FM இதுல எல்லாம் போட்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
இந்த மாதிரி கிடக்குது. சரி என்றா தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக தேர்தலை நடத்தும் அதிகாரம் கிடைத்தது. செப்டம்பர் 17 அக்டோபர் 16 இடையில் ஜனாதிபதி தேர்தல் இம்மாத இறுதிக்குள் திகதி அறிவிக்கப்படும் என்று ஆணைக்குழுவினுடைய தலைவர் சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்து கிடக்கு. அதை பற்றி நாங்கள் விளக்கமா பார்த்தோம் தானே.
ஆமாம் ஆமாம்.
தேர்தல் ஒத்திவைக்க தேர்தல் ஒத்திவைப்பு என்றால் அரசுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம். நான் சொன்னேன், நாமல் ராஜபக்ச சொன்னார் என்று சொல்லி.
ஆ. ம், ம், ம்.
அப்ப அதுக்கு அரசாங்கத்துக்கு அவர் ஆதரவு வழங்க மாட்டார். பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படுமாக இருந்தால் இந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் தேர்தல் ஒத்திவைக்கப்படாத வகையில பாராளுமன்றம் முன்வைக்கப்படுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் அதற்கு சட்ட மூலத்தை ஆதரிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக சொல்லியிருக்கிறார்.
அதாவது பிற்போடுறதுக்கு. ம். தேர்தலை பிற்போடுற எண்ணம் இருந்தால் ஆதரவு இல்லை, தேர்தல் உரிய தொகுதியில் நடத்தப்பட்டால் ஆதரவு.
ஆதரவு என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, அனுரவை லொகான் மிரட்டுகிறாரா?
இவ்வளவுதான். சரி சரி.
ரத்வத்தை லொகான் இருக்கிறார் தானே, லொகான் ரத்வத்தை ஐக்கிய மக்கள் சக்தி கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
என்னண்டா, தான் அரசியல் இருக்கும் வரை ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கர் இருக்கிறார் தானே, அவரை ஜனாதிபதி ஆக்குவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓ. ஆ.
ஓ, தான் பதவியில் இருக்கும் வரைக்கும், அரசியலில் இருக்கும் வரைக்கும் என்ன மாதிரி சொல்லியிருக்கிறார்.
சரி சரி சரி. நீ பொதுவாக நீ தேர்தல் என்றால் அரசியல் மேடைகளை ஒவ்வொரு கதைகளை கதைப்பாங்க தானே.
ஓ, இதெல்லாம் சகஜ அரசியல், இதெல்லாம் சாதாரண விஷயமாப்பா.
ஓ. ம் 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 ம்.
ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கவே திட்டம், சர்வசன வாக்கெடுப்பை நடத்த முயற்சியாம் அனுர குமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்திருக்கேன்.
ஓ. ம்
பாத்தீங்களா? ரணிலுக்கு ஆதரவா குழப்பத்தில் ராஜித, இணைந்திருப்போரால் தயக்கம்.
ம்.
இவர்லையும் ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, ஓ
எந்த பக்கம் அப்படின்றதுல ஒரு நிலை, ஒரு சிக்கல் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் சில சில அரசியல்வாதிகளுக்கு இன்னும் அந்த எந்த பக்கம் என்ற தீர்மானத்தை எடுக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகிறதாம்.
முடியாமல் இருக்கிறாங்க, சுமூகம் சத்தம் போடாம இருக்கிறாங்கண்ணா.
ம்.
நிறைய பேர் சத்தம் போடாம இருக்கிறாங்க.
எப்ப என்னென்ன மாற்றங்கள் வரும்னு தெரியாது.
எல்லா நிகழ்வுகளுக்கும் போறாங்க வராங்க, பக்கத்துல வந்திருக்கிறாங்க, வீர பேச்சுகள் பேசுறாங்க.
ம்.
ஆனா இறுதி நேரத்துல தாம் தாம் தூம் தூம்னு கட்சி தலைவர்களெல்லாம் இடம் வருமாமன்னு சொல்றாங்க சில பேர்.
என்ன நடக்கும்னு தெரியாது. ஓ.
எல்லாம் பொறுத்திருந்து வேறுங்க, பொறுத்திருங்க, அதை வேறுங்கன்ற மாதிரியும் கதைக்கிறாங்கண்ணா அரசியல்வாதிகள் கதைக்கிறாங்க.
ம் ம் ம்.
பொது திட்டத்துடன் வருகிறதா அரசாங்கம், பாராளுமன்றத்துக்கு வரும் சட்டம் மூலம் என்கிற செய்தி வந்திருக்குன்னா, ரணிலோ தம்மிக்கவோ இன்னும் கேட்கவில்லை, அவர்களுக்காக காத்திருக்கிறோம் நாமல் ராஜபக்ச சொன்ன செய்தி வந்திருக்கு.
சரி.
இது என்னண்டானா, இந்த ரணில் விக்ரமசிங்கவோ தம்மிக்கு பிறகோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா போவதாக எழுத்து மூலம் கட்சிக்கு எந்த அறிவித்தலையும் தரவில்லையா பொதுஜன பெரமுன.
ம் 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 ம். அந்த ஊடக சந்திப்புகளையும் அந்த ஊடகவியலாளர்கள்ட்டையும் சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய நேரடியாக அந்த சொல்வார்கள் உத்தியோகபூர்வமாக கேட்கிறது என்று அந்த மாதிரி கேட்க இல்லையா?
வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் விதித்த தடை, தலா 5 சரீர பிணைகளில் விடுதலை, எதிராக 5 வழக்குகள் தாக்கல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. மேல் மாகாணத்தில் ஆட்டோ கட்டணம் குறைப்பாம். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மூடப்பட்டது. ஒலிம்பிக் சுடரை ஏந்திய இலங்கை தமிழர் வரலாறு படைத்தார் தர்சன் செல்வராஜ் என்கிற செய்தியும் வந்திருக்கிறதுன்னா, அதே மாதிரி யுத்த குற்றச்சாட்டுக்கள் மிகப்படுத்தப்பட்டவை. 40,000 பொதுமக்களதும் மனித எச்சங்கள் எங்கே கேள்வி எழுப்புகிறார் சரத் பொன்சேகா.
ம் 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 ம்.
மின் கட்டண குறைப்பினால் பொருட்களின் விலைகளை 20% குறைக்கலாம், மின்சக்தி வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சொன்ன செய்தி வந்திருக்குன்னா.
சரி சரி சரி.
உணவுப் பொதிகளின் விலை 25 ரூபாவால் குறைப்பு, சிற்றுண்டிகள் 10 ரூபாவால் குறைப்பா.
ம் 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 ம்.
சிற்றுண்டிகளை போட்டு வரேண்ணா.
சரி, ஓகே, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
நல்ல பாட்டுகளை போடுங்க, நான் சொன்ன பாட்டையும் எனக்கு தாங்கோ.
சரி,
அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி.
பாய்.
பேப்பர் படியன் போறா.